Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள அலகு பயிற்சி 1, இது வந்து பேஜ் நம்பர் 34 இருக்குது. இந்த அலகு பயிற்சி 1 உள்ள பயிற்சி கணக்கு 7 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 7, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to 1, 2, B is equal to 1, 2, 3, 4, C is equal to 5, 6 மற்றும் D is equal to 5, 6, 7, 8 எனில் A cross C ஆனது B cross D உட்கணமா என சரிபார்க்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கக்கூடிய A, B, C, D அந்த கணங்களை எடுத்து எழுதிக்கோங்க. இதில் வந்து A cross C கண்டுபிடிக்கணும், B cross D கண்டுபிடிக்கணும். இந்த A cross C அதில் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அந்த ஆன்சர் வந்து B cross டிக்குள்ளே இருக்குதான்னு சொல்லி, B cross டிக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்ச அந்த B cross டிக்குள்ளே அந்த இது வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சரியா? ஸோ அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக A cross C ஆனது B cross டியோட உட்கணம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். இப்போ வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த கணத்தை வச்சு A cross C first கண்டுபிடிப்போமா? A cross C is equal to A வந்து எழுதிக்கோங்க 1, 2, C எழுதிக்கோங்க, கிராஸ் போட்டு 5, 6 C எழுதிக்கோங்க. இப்போ கிராஸ் கண்டுபிடிக்க தெரியலாம் நமக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிப்போமா? 1 1, 5 1, 6, அதுக்கப்புறம் 2, 5 2, 6. இதான் வந்து A cross C. அடுத்து B cross D கண்டுபிடிப்போமா? B cross D, பியை ஃபஸ்ட் எடுத்து எழுதிக்கோங்க 1, 2, 3, 4, கிராஸ் D வந்து 5, 6, 7, 8. சரியா? இப்போ வந்து கிராஸ் கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு 1 எடுத்துக்கோங்க. 1, 5 1, 6 1, 7 1, 8. அடுத்து 2 எடுத்துக்கோங்க. 2, 5 2, 6 2, 7 2, 8. அடுத்த லைனில் எழுதிக்கோங்க. அடுத்து 3 3, 5 3, 6 3, 7 3, 8. அடுத்து 4 4, 5 4, 6 4, 7 4, 8. இப்படி நீட்டாக எடுத்து எழுதிக்கோங்க. சரியா? இதான் வந்து B cross D. இப்போ வந்து A cross C ஆனது B cross டியோட உட்கணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படித்தானே? ஸோ இப்போ A cross சியில் கண்டுபிடிச்ச இந்த ஜோடிகள் வந்து B cross டியில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போமா? 1, 5 B cross டியில் இருக்குதா? இருக்குது. அடுத்து 1, 6 1, 6 இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது. அடுத்து 2, 5 2, 5 இருக்குது. அடுத்து 2, 6 2, 6 இருக்குது. ஸோ அப்போ A cross சியில் உள்ள எல்லா ஜோடிகளும் B cross D கண்டுபிடிச்சதில் இருக்குது. ஸோ அப்போ ஆன்சர் என்ன எழுதலாம்? கண்டிப்பாக A cross C B cross டியோட உட்கணம்.
சரியா? ஸோ இப்போ வந்து 4 ஏ கிராஸ் சியில் உள்ள எல்லா உறுப்புகளும் பி கிராஸ் டியில் உள்ளது. எனவே ஏ கிராஸ் சி ஆனது பி கிராஸ் டியின் உட்கணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆன்சர் எழுதணும். சரியா? இது வந்து இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு 7 வந்து முடியுது. Thank you.